அப்பா அப்பா
ஏய், என்னப்பா?
அப்பா, கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு நம்ம அக்கவுண்ட்ல போட்டாங்களாம்ப்பா.
ஏய், அப்படியாப்பா?
அப்பா, எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருச்சுப்பா.
ஏய், என்னப்பா சொல்ற? நிஜமாவா?
அப்பா.
டேய், எந்திரா. நீ பாக்குறது, கேக்குறது, நினைக்கிறது எல்லாமே கனவு தான்டா.
கனவா?
கனவு தான்டா.
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்பப் போகிறீர்களா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
தேர்தல் பத்திரங்களோட தரவுகளை வெளியிட்டதோட வேலை முடிஞ்சிருச்சா? இதுல விசாரிக்கப்பட வேண்டிய மிக முக்கியமான கேள்விகளை பத்தியும் இரண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவை தேர்தலுக்கு முன்னாடி modi அரசாங்கம் பெற்றிருக்கக்கூடிய கோடிக்கணக்கான பணத்தை பத்தியும் தான் இன்னைக்கு இந்த காணொலி வாயிலாக காண இருக்கிறோம். Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நான் நீலாவதி. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். கடந்த பிப்ரவரி மாதம் தான் உச்ச நீதிமன்றம் அதிரடியாக தன்னுடைய உத்தரவுகளின் பேர்ல இந்த எலக்ட்ரல் பாண்ட் வந்துட்டு அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானதுன்னு சொல்லி இந்த எலக்ட்ரல் பாண்டு திட்டத்தையே ரத்து செய்யறாங்க. இதற்கு அடுத்தபடியாக தான் எஸ்பிஐ இருக்கக்கூடிய மொத்த தரவுகளையுமே எலெக்ஷன் டிபார்ட்மெண்ட்ல ஒப்படைச்சு அந்த தரவுகளை எல்லாத்தையுமே மக்கள் பார்வையில சமர்ப்பிக்கணும்னு சொல்லிட்டு அதிரடியாக உச்ச நீதிமன்றம் தன்னுடைய உத்தரவுல தெரிவிச்சிருந்தாங்க. மிகவும் வரவேற்புத்தக்க இந்த உத்தரவின் அடிப்படையில தான் இன்னைக்கு எந்தெந்த நிறுவனங்கள்லாம் எவ்வளவு கோடி பணங்களை வந்துட்டு இந்த அரசியல் கட்சிகளுக்கு கொடுத்திருக்காங்கிற ஒட்டுமொத்த தகவலையுமே நம்மளால தெளிவா தெரிஞ்சுக்க முடியுது. இப்ப வரைக்குமே பார்த்தா இவ்வளோ டேட்டாஸ் வெளியில வந்திருக்கு, இந்த மாதிரியான நிறுவனங்கள் இந்த மாதிரியான கட்சிகளுக்கு கொடுத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு எப்படியோ உச்ச நீதிமன்றம் போராடி இன்னைக்கு நம்மளுடைய பார்வைக்கு அது எல்லாம் வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு நிலையில டேட்டாஸை கொடுத்துட்டீங்க சரி, இதுக்கு அடுத்தபடியாக இன்னும் இதுல என்னென்ன மாதிரியான விசாரணை பண்ண வேண்டியிருக்கு? அப்ப தவறு பண்ணவங்க நாங்க இதெல்லாம் தவறு பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு மக்கள் மத்தியில வெளிப்படுத்திட்டா போதுமா? அப்ப இதற்கு அடுத்தபடியாக எந்த விசாரணையும் நீங்க பண்ண மாட்டீங்களா? அப்ப வேணுமுனே இந்த மாதிரி கோடிக்கணக்கான பணத்தை கொடுத்துட்டு அதுல லாபங்கள் அடைந்திருக்கக்கூடிய நிறுவனங்கள் மீது நீங்க என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்க போறீங்கன்னு தொடர்ந்து நம்ம மத்தியில பல கேள்விகள் வந்து நமக்கு எழுப்பப்படும். அதுல மிக முக்கியமான ஒரு ஏழு கேள்விகளை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். அதாவது இதுல முதல் கேள்வியா நம்ம பார்க்கறது என்னன்னா, பல கம்பெனி வந்து பாத்தீங்கன்னா நஷ்டத்துல போயிட்டு இருந்திருக்கு. ஆனா நஷ்டத்துல போயிட்டு இருக்கக்கூடிய கம்பெனிஸ் கூட கோடிக்கணக்கான பணங்களை இந்த எலக்ட்ரல் பாண்டுக்கு செலவிட்டு வாங்கியிருக்காங்க. அப்ப இதற்கு பின்னணியில இருக்கக்கூடிய காரணம் என்ன அப்படிங்கறத நமக்கு யோசிக்க வைக்குது. ஆனா இதையும் தாண்டி உச்சநீதிமன்றத்தோட அதிரடியான தீர்ப்புக்கு பிறகு கம்பெனி ஆக்ட் இரண்டாயிரத்தி பதிமூணு மற்றும் பினான்ஸ் ஆக்ட் இந்த ரெண்டு சட்டங்கள்லயுமே வந்து பாத்தீங்கன்னா சில சீர்திருத்தங்களை கொண்டு வந்திருக்கிறது மிகவும் கண்டிக்கத்தக்கது மற்றும் அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக இருக்குன்னு சொல்லி தான் உச்ச நீதிமன்றம் அதை வந்துட்டு எடுத்துரைச்சு காட்டியிருக்கு. இந்த மாதிரியான ஒரு நிலையில இன்னைக்கு வெறும் போர்டை மட்டும் வச்சுக்கிட்டு ஒரு நிறுவனத்தையும் நடத்திட்டு இருக்கக்கூடிய இந்த ஷெல் கம்பெனிகள்னு அழைக்கப்படக்கூடிய இந்த நிறுவனங்களினோட சார்பாக பல கோடி பணங்கள் வந்துட்டு குவிக்கப்பட்டிருக்கிறதும் இந்த செல் கம்பெனிகள் வந்து பாத்தீங்கன்னா தவறாக பயன்படுத்தப்படக்கூடிய இந்த ஒரு நிலையில தான் நிறுவனங்களோட பங்குதாரரை ஏமாற்றுவதற்கு சமமாக அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த நிதி ஆதாரங்களை குறித்து முதல்ல விசாரிக்கப்பட வேணுங்கிறதா இங்க முதல் கேள்வியாக எழுப்பப்படுது. அதாவது முழுக்க முழுக்க இந்த ஷெல் நிறுவனங்களை வந்துட்டு தவறான வழியில எந்த வகையில எல்லாம் பயன்படுத்திட்டு இருக்காங்கிற ஒட்டுமொத்த தகவலையும் முதல்ல நம்ம பார்க்கக்கூடிய ஒரு கேள்வியாகவும் அமைஞ்சிருக்கு. அடுத்தபடியாக இரண்டாவது கேள்வி. இந்த இரண்டாவது கேள்வி அடிப்படையில் பார்க்கும் பொழுது புதிதாக ஆரம்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய பல நிறுவனங்கள் வந்துட்டு கோடிக்கணக்கான பணத்தை கொடுத்து இந்த எலக்ட்ரல் பாண்ட்ஸை வந்து வாங்கியிருக்காங்க. பொதுவா நம்ம ஒரு கம்பெனி ஓப்பன் பண்றாங்கன்னா முதல்ல அந்த கம்பெனியோட டெவலப்மெண்ட்காக கொஞ்சம் கொஞ்சமா ஃபண்டை ரைஸ் பண்ணி அங்க இருக்கக்கூடிய குறிப்பிட்ட சில வேலைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து தானே நம்ம அந்த கம்பெனியை வந்துட்டு வளர்த்திட்டு வருவோம். ஆனா இந்த கேள்வியின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அதற்கு பிறகு புதிதாக திறக்கப்பட்டிருக்கக்கூடிய பல நிறுவனங்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இதுல குறிப்பிட்ட ஒரு நாற்பத்தி மூணு நிறுவனங்கள் கிட்டத்தட்ட முன்னூத்தி எண்பத்தி நாலு புள்ளி ஐந்து கோடி ரூபாய்க்கு இந்த எலக்ட்ரல் பாண்டுகளை வந்து வாங்கியிருக்காங்க. ஒரு நிறுவனம் புதிதாக திறக்கப்பட்டா அந்த நிறுவனத்தோட வளர்ச்சிக்கு முதல்ல பணம் கொடுப்பாங்களா, இல்ல போயிட்டு இந்த எலக்ட்ரல் பாண்டுக்காக இவ்வளோ கோடி பணத்தை வந்துட்டு போய் கொட்டுவாங்களா? அப்ப இங்கேயே நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய சந்தேகம் ஏற்படுது. அதுல மிக முக்கியமாக ஒரு நான்கு நிறுவனங்கள் வந்து பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஹைதராபாத்ல வந்துட்டு நிறுவப்பட்டிருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா ஆரம்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய சில குறிப்பிட்ட மாதங்கள்லேயே பல கோடி ரூபாய் மதிப்பிலான எலக்ட்ரல் பாண்ட்ஸ் எல்லாம் வாங்கியிருக்காங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபதுல ஒரு ஒன்பது நிறுவனங்களும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஒரு பதினோரு நிறுவனங்களும் வந்து பாத்தீங்கன்னா இந்த கொரோனா பெருந்தொற்றுக்கு அப்புறமேட்டி திறக்கப்பட்டிருக்கு. ஆனா இந்த நிறுவனங்கள் கூட பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூறு கோடி ரூபாய்க்கு மேல எலக்ட்ரல் பாண்ட்ஸை வாங்கியிருக்காங்க. அப்ப நமக்கு இங்க என்ன மாதிரியான சந்தேகம் எழும்னா, எலக்ட்ரல் பாண்டு வாங்குறதுக்காகவே ஒரு குறிப்பிட்ட நிறுவனங்களை எல்லாம் வந்து தோற்றுவிக்கப்பட்டு அந்த நிறுவனங்கள் மூலமாக கருப்பு பணத்தை எல்லாம் வந்து ஒரு வெள்ளை பணமா மாத்தணுங்கிறதுக்காக இந்த எலக்ட்ரல் பாண்டை எல்லாம் வந்துட்டு வாங்கியிருக்காங்கிற ஒரு மிக முக்கியமான ஒரு கேள்வியை நம்ம மத்தியில வந்துட்டு எழுப்பப்பட்டு இருக்கு. அதாவது எலக்ட்ரல் பாண்டுகளை வந்துட்டு வாங்குறதுக்காகவே நிறுவனங்கள் வந்து தொடங்கப்பட்டிருக்குங்கிறது தான் இங்கே இந்த விசாரணையில கொண்டு வரப்பட வேண்டிய ஒரு மிக முக்கியமான ஒரு கேள்வியாகவும் அமைஞ்சிருக்கு. அடுத்தபடியாக நமக்கு எல்லாத்துக்குமே ஒரு தெரிஞ்ச ஒரு மூன்றாவது கேள்வி என்னன்னா, நிறைய தேர்தல் பத்திரங்கள் இந்த நிறுவனங்கள் வாங்கியிருக்காங்க. சும்மாவா வாங்கியிருப்பாங்க? கண்டிப்பா இல்ல. இந்த தேர்தல் பத்திரங்கள் வாங்கினதுக்கு அப்புறமேட்டி அவங்களுக்கு எந்தெந்த வகையில எல்லாம் பெனிஃபிட் கொடுக்குற மாதிரியான கவர்மெண்ட் ஒப்பந்தங்கள் வந்து பாத்தீங்கன்னா சைன் ஆயிருக்கா இல்லையா, இதுல ஏதாவது குவிட் புரோக்கியோ அப்படிங்கிற, அதாவது பெனிஃபிட் கொடுத்து பெனிஃபிட் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அமைஞ்சிருக்கா அப்படிங்கிறத முதல்ல விசாரணை செய்யணும். அதாவது சில குறிப்பிட்ட நிறுவனங்கள் வந்துட்டு அரசாங்கத்தோட ஒப்பந்தத்துக்காகவே சில குறிப்பிட்ட பண மதிப்பை கொடுத்து இந்த எலக்ட்ரல் பாண்டை வந்து வாங்கியிருக்காங்களா இல்லையாங்கிறத முதல்ல இங்க வந்து பாத்தீங்கன்னா விசாரணைக்கு எடுத்துக்கக்கூடிய ஒரு மூன்றாவது மிக முக்கியமான கேள்வி அமைஞ்சிருக்கு. அடுத்ததாக நமக்கு கேள்வி தூண்டக்கூடிய இன்னொரு தகவல் என்னன்னா, இந்த சிபிஐ, இடி மற்றும் ஐடி இது வந்து மிக முக்கியமா இந்த அவங்களோட ரைடு நடத்தினதுக்கு அப்புறமேட்டி சில குறிப்பிட்ட நிறுவனங்கள் வந்து பாத்தீங்கன்னா எலக்ட்ரல் பாண்டை வாங்கியிருக்காங்க. அப்ப எந்தெந்த நிறுவனங்கள்லாம் இந்த ரெய்டுக்கு அப்புறமேட்டு எலக்ட்ரல் பாண்டை வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற டேட்டாஸும் நம்ம கிட்ட இருக்கு. அப்ப இந்த மாதிரியான சூழ்நிலையில இந்த மத்திய அரசாங்கம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி குறிப்பிட்ட ரெய்டுக்கு அப்புறமேட்டு எலக்ட்ரல் பாண்டு வாங்கியிருக்கக்கூடிய சில நிறுவனங்களை மறுபடியும் அந்த வழக்கோட விசாரணையை வந்துட்டு தொடராமையோ இல்ல அந்த வழக்கையே வந்து திரும்ப பெறக்கூடிய சூழ்நிலையில சில நிறுவனங்கள் வந்து அமைஞ்சிருக்கு. அப்ப நம்மளுடைய புலன் விசாரணை முதல்ல அங்க தொடங்கணும். இதுல குறிப்பிட்டு பார்க்கும்பொழுது கிட்டத்தட்ட ஒரு முப்பது நிறுவனங்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த இடி ஐடியின் மூலமாக ரெய்டுக்கு வந்ததுக்கு அப்புறமேட்டி முன்னூத்தி முப்பத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு வந்து எலக்ட்ரல் பாண்டை வாங்கியிருக்காங்க.
அதுக்கப்புறமேட்டி பினான்சியல் இன்டெலிஜென்ஸ் யூனிட் மூலமாக ஹை ரிஸ்க்னு அழைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த நிறுவனங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த லிஸ்ட்ல இருந்து அடுத்தடுத்து ரிமூவ் ஆகப்பட்டிருக்கு. அப்ப இங்க இருக்கக்கூடிய தரவுகளின் அடிப்படையில பார்க்கும் பொழுது முதல்ல இந்த நிறுவனத்தின் மீது இருக்கக்கூடிய குறைபாடுகள்ல முதல்ல விசாரணைக்கு எடுத்துக்கணுங்கிற ஒரு கேள்விதான் நமக்கு இங்க நான்காவதா பார்க்கப்பட்டது. அடுத்தபடியா மிக முக்கியமா தற்போது கூட ரொம்ப பரபரப்பா பேசப்பட்டிருக்கக்கூடிய ஒரு தகவல், அதாவது எக்ஸ்பைரியான பாண்ட்ஸ் எல்லாம் மறுபடியும் எஸ்பிஐ கிட்ட கொடுத்துட்டு இந்த பாஜக வந்து பாத்தீங்கன்னா அந்த பணத்தை வந்துட்டு மறுபடியும் கிளைம் பண்ணியிருக்காங்க. நம்மளுடைய இந்த எலக்ட்ரல் பாண்ட் ஸ்கீமின் அடிப்படையில் பார்க்கும்பொழுது பதினஞ்சு நாளுக்கு அப்புறமேட்டி எந்த விதமான பாண்டையும் வந்து பாத்தீங்கன்னா கிளைம் பண்ண முடியாதுங்கிறதா அதோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன். இப்படி இருக்கும் பொழுது இந்த பாஜக மட்டும் பதினஞ்சு நாளுக்கு பிறகு கூட போயிட்டு ஒரு பத்து கோடி ரூபாய் மதிப்பிலான எலக்ட்ரல் பாண்ட்ல இருந்து இவங்க வந்து பாத்தீங்கன்னா மணியை கிளைம் பண்ணியிருக்காங்க. அப்ப இவங்களே ரூல்ஸை மேக் பண்ணி பிரேக் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கர்நாடகாவோட தேர்தலுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா இந்த எலக்ட்ரல் பாண்ட் கொடுப்பதற்குன்னு ஒரு குறிப்பிட்ட நாட்கள் மட்டும்தான் அதை வந்து கொடுக்கணும். ஆனா அந்த ரூல்ஸையுமே இவங்க மீறி ரெண்டாயிரத்தி பதினெட்டுல கர்நாடகாவோட அசம்பிளி எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு பத்து நாள் அடிஷ்னலா இந்த எலக்ட்ரல் பாண்டை வந்துட்டு சேல் பண்ணியிருக்காங்க இந்த தேர்தலோட நிதியை திரட்டுறதுக்காக. அப்ப இவங்களே ரூல்ஸை மேக் பண்ணிட்டு பிரேக்கும் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இந்த மாதிரியான ஒரு நிலையில தான் இந்த வகையில இந்த எலக்ட்ரல் பாண்டோட ஸ்கீம்ஸை வந்து பாத்தீங்கன்னா பிரேக் பண்ணி இருக்கக்கூடிய, சட்டத்தை மீறி இருக்கக்கூடிய இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையிலே ஏன் இவங்க இன்னும் இதை விசாரணைக்கு எடுத்துக்கல அப்படிங்கிற ஒரு கேள்வியும் நம்ம மத்தியில இருந்து இப்ப வரைக்குமே தோணிட்டு தான் இருக்கு. அடுத்ததாக இந்த எலக்ட்ரல் பாண்டை பொறுத்த வரைக்கும் எஸ்பிஐ என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, ரொம்ப ஆரம்பத்துல இதோடைய தரவுகள் வந்துட்டு நாங்க சரியா பராமரிக்கல, அதனால அந்த தரவுகளை எல்லாம் நாங்க சரியா பராமரிச்சு உங்களுக்கு தகுந்த எல்லா டேட்டாஸையுமே கொடுக்கறதுக்காக எங்களுக்கு ஜூன் முப்பதாம் தேதி வரைக்கும் டைம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எஸ்பிஐ கேட்டிருந்தாங்க. ஆனா இந்த நிலையில உச்சநீதிமன்றம் அதெல்லாம் முடியாது, எங்களுக்கு உடனடியா உங்களோட தரவுகள் எல்லாத்தையும் நீங்க சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆர்டர் போட்டோனையும் அடுத்த நாளே கொண்டு வந்துட்டு எல்லா தரவுகளையுமே சமர்ப்பிக்கக்கூடிய இந்த எஸ்பிஐ மீது தான் நம்மளுடைய மிக முக்கியமான சந்தேகம் வந்து பாத்தீங்கன்னா அதிகரிக்கப்பட்டுட்டு இருக்கு. அப்ப வேணும்னே எஸ்பிஐ உச்சநீதிமன்றத்தை தவறான வழி நடத்தக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு இழுத்துட்டு போயிருக்கா அப்படிங்கறதான் இங்க நம்ம மிக முக்கியமா விசாரிக்கப்பட வேண்டிய ஒரு கேள்வியா அமைஞ்சிருக்கு. ஆனா இதை தொடர்ந்து முன்னாள் எலெக்ஷன் கமிஷனர் அசோக் லவாசா அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த எலக்ட்ரல் பாண்ட் ஸ்கீம் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல பிரிவு ஏழு உட்பிரிவு நாலின் அடிப்படையில பார்க்கும் பொழுது தனிநபர் தரவுகளை வந்துட்டு ரகசியமா பாதுகாக்கணும். ஆனா இந்த ரகசிய பாதுகாப்பு எப்பொழுது வந்து பாத்தீங்கன்னா விதிவிலக்கா மாற்றப்படும்னா, குறிப்பிட்ட ஒரு நீதிமன்றம் ஒரு கிரிமினல் வழக்காக அதை பதியப்படும் பொழுது அந்த நீதிமன்றத்துக்கு இந்த தரவு தேவைப்படும்னு சொல்லும் பொழுது அந்த தரவுகள் ஒட்டுமொத்தத்தையும் நீதிமன்றத்தை சமர்ப்பிக்கணும்னு சொல்லிட்டு தான் இந்த பிரிவு ஏழு சப் கிளாஸ் நாலுல வந்து பாத்தீங்கன்னா குறிப்பிட்டிருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது எஸ்பிஐ எதற்காக இவ்வளவு நாள் டைம் கேட்டுட்டு இருக்காங்க? அப்ப எஸ்பிஐ கிட்ட எல்லா வகையான தரவுகளும் ரெடியா இருக்கக்கூடிய இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில ஜூன் முப்பது வரைக்கும் எஸ்பிஐ இந்த அளவுக்கு காலக்கெடு கேட்டதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறத இங்க மிக முக்கியமாக பார்க்கப்பட வேணும்னு சொல்லிட்டு முன்னாள் எலெக்ஷன் கமிஷனர் அவர்களே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பேட்டியில தெரிவிச்சிருக்காரு. அப்ப எஸ்பிஐக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் எந்த வகையிலான இந்த குவிட் ப்ரோக்யோ அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத இங்க மிக விளக்கமாக ஆராய்ச்சி பண்ணப்பட வேண்டுங்கிற வகையிலையும் எஸ்பிஐக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் எந்த மாதிரியான உறவுகள் வந்துட்டு இந்த ரகசியத்தை பாதுகாப்பதற்காக போயிட்டு இருக்குங்கிறது எல்லா விஷயத்தையும் விசாரிக்கணுங்கிறத தான் அவரும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கேள்வியா எழுப்பியிருக்காரு. அப்ப இந்த சூழ்நிலையில எஸ்பிஐயோட இந்த நடவடிக்கை மிக சந்தேகத்துக்குரியதாக அமைஞ்சிருக்கு. அப்ப எஸ்பிஐயை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஆழமா விசாரணைக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற கேள்வியும் நமக்கு இங்கே தோணுது. சரிங்க, அடுத்ததான் நமக்கு தோணக்கூடிய மிக முக்கியமான கேள்வி என்னன்னா, எல்லா விஷயத்தையும் கொண்டு போய் எஸ்பிஐல கொட்டலாமா? அப்ப எஸ்பிஐவே கேள்வி கேட்டு அதோட டேட்டாஸ் எல்லாம் வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கக்கூடிய உச்ச நீதிமன்றத்தோட உத்தரவின் அடிப்படையில பார்க்கும்போது இந்த எலெக்ஷன் கமிஷன் என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்குள்ள தோணும். இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் எலெக்ஷன் கமிஷன் ரொம்பவே ஸ்லோவா தான் செயல்பட்டு இருக்காங்க. அதாவது இந்த உச்சநீதிமன்றத்தோட அதிரடியான தீர்ப்புக்கு பிறகு கூட பார்க்கும் பொழுது எலெக்ஷன் கமிஷனோட செயல்பாடுகள் எல்லாமே ரொம்பவும் மெத்தனமான ஒரு போக்கை வெளிக்காட்டுற விதமாக தான் அமைஞ்சிருக்கு. ஜெனரல் எலெக்ஷனை பத்தி அறிவிக்கக்கூடிய ஒரு பிரஸ் ரிப்போர்ட்ல வந்துட்டு நம்மளுடைய தலைமை தேர்தல் அதிகாரியாக இருக்கக்கூடிய குமார் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர்கிட்ட இந்த எலக்ட்ரல் பாண்டை பத்தி கேள்வி கேட்கப்படும் பொழுது கூட தனிநபரோட ரகசியம் பாதுகாக்கப்படணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வார்த்தையை விட்டுருக்காரு. இப்ப இதை பத்தி தான் உச்ச நீதிமன்றம் கிளி கிளின்னு கிழிச்சு எந்த ஒரு தனிநபர் ரகசியத்தையும் நீங்க பாதுகாக்க வேணாம், எவ்வளவு ஃபண்டை வந்துட்டு எவ்வளவு கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிற எல்லா டேட்டாஸையும் எங்களுக்கு உடனடியா சமர்ப்பிக்கணும்னு சொல்லிட்டு தான் உச்ச நீதிமன்றம் ஆர்டரே போட்டிருக்கு. அப்ப இவரு கூட பாத்தீங்கன்னா உச்ச நீதிமன்றத்தோட இந்த ஆர்டரை மதிக்காத விதத்துலதான் தனிநபர் ரகசியம் பாதுகாக்கப்படணுங்கிற வகையில அந்த எலக்ட்ரல் பாண்டை பத்தின ஒரு தகவலை பத்தி கேட்கப்படும் பொழுது இந்த மாதிரி ஒரு ஆன்சர் பண்றாரு. அப்ப எலெக்ஷன் கமிஷன் கூட இந்த பாஜக அரசாங்கத்தோட ஒரு கைகூலியா தான் இருக்காங்களா அப்படிங்கிற ஒரு கேள்விதான் இங்க மிக முக்கியமா நம்ம மத்தியில எழுப்பப்பட்டுட்டு இருக்கு. அப்ப இந்த இடத்தை பொறுத்த வரைக்கும் எலெக்ஷன் கமிஷனையுமே கேள்வி கேட்கணுங்கிற ஒரு கேள்விதான் நமக்கு இப்ப ரொம்ப ஆழமா வெளிப்படுத்தப்படக்கூடிய ஒரு கேள்வியாவும் அமைஞ்சிருக்கு. அப்ப இப்ப வரைக்குமே நம்ம பார்த்திருக்கக்கூடிய இந்த கேள்விகள்லாம் சாதாரணமாக இந்த எலக்ட்ரல் பாண்டோட விவரங்கள் தெரிஞ்சிருக்கக்கூடிய எல்லா பாமர மனிதனுக்கு கூட ஒரு தோன்றக்கூடிய ஒரு கேள்வியா தான் அமைஞ்சிருக்கு. ஆனா வெறும் எலக்ட்ரல் பாண்டோட டேட்டா வந்து ரிலீஸ் பண்ணதோட போதுமா அப்படின்னு சொல்லி விட்டுட்டா அப்ப இவ்ளோ கொள்ளையடிச்சு அப்ப இவ்ளோ பெனிஃபிட்ஸ் அனுபவிச்சிருக்கக்கூடிய இந்த கட்சிக்காரங்களுக்கும் இந்த பக்கம் இந்த பிரைவேட் நிறுவனங்களுக்கும் தண்டனையே இல்லையா? அப்ப இவங்களெல்லாம் இதே மாதிரி விட்டுட்டா தப்பு செஞ்சோம் அதை நாங்க மக்கள் மத்தியில காமிச்சிட்டோம் அப்படிங்கிற வகையில மட்டும் அது எந்த கட்சிகளாக இருந்தாலும் சரி, ஆளக்கூடிய கட்சியா இருந்தாலும் சரி, எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, இல்ல எஸ்பிஐயா இருந்தாலும் சரி, இல்ல எலெக்ஷன் கமிஷனா இருந்தாலும் சரி, அப்ப இவங்க எல்லாருமே ஆன்சர் பண்ணக்கூடிய ஒரு நிலையில தான் இப்ப அவங்க நின்னுட்டு இருக்காங்க. வெறும் எலக்ட்ரல் பாண்டோட இந்த தரவுகளை வெளியிட்டதோட மட்டும் நிக்காம இந்த கேள்விகளுக்கெல்லாம் நமக்கு பதில் கிடைச்சால் மட்டும்தான் இந்த எலக்ட்ரல் பாண்டோட விவகாரத்துல ஒரு நல்ல ஒரு தீர்ப்பு வந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை வந்துட்டு நம்மளால உணர முடியும் அப்படிங்கறதுல இங்க எந்தவித மாற்று கருத்துமே இல்லை. அடுத்ததா கடந்த ஐந்து ஆண்டுகள்ல கிட்டத்தட்ட ஒரு முப்பது சென்செக்ஸ் நிறுவனங்கள்ல ஒரு எட்டு நிறுவனங்கள் மட்டும் எந்தெந்த அரசியல் கட்சிகளுக்கு நன்கொடை கொடுத்திருக்கோம் அப்படிங்கிற ஒரு தகவலை அவங்களோட ஆண்டு அறிக்கைகள்ல வெளியிட்டிருக்காங்க. அதாவது கிட்டத்தட்ட இந்த ஐந்து ஆண்டுகள்ல அறுநூத்தி அறுபத்தி எட்டு கோடி ரூபாய் வந்து பாத்தீங்கன்னா இந்த சென்செக்ஸ் நிறுவனங்களால மட்டுமே நன்கொடை கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல ரொம்பவே அதிகப்படியான நன்கொடை கொடுத்திருக்கக்கூடிய ஒரு நிறுவனங்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, அதாவது டெலிகாம் நிறுவனமாக இருக்கக்கூடிய பாரதி ஏர்டெல் இந்த நிறுவனம் மட்டும் இருநூத்தி நாற்பத்தி ஒரு கோடி ரூபாய் வந்துட்டு கொடுத்திருக்காங்க. இதை தொடர்ந்து டாடா ஸ்டீல் வந்து பாத்தீங்கன்னா நூத்தி எழுபத்தஞ்சு கோடி ரூபாய் கொடுத்திருக்காங்க. அடுத்ததாக எல்என்டி நிறுவனம் வந்து பாத்தீங்கன்னா எண்பத்தஞ்சு கோடி ரூபாய் வந்து இந்த நன்கொடை மூலமாக இந்த கடந்த ஐந்து ஆண்டுகள்ல மட்டும் கொடுத்திருக்காங்க. ஆனா இதுல மிக முக்கியமா பார்க்கப்பட வேண்டியது என்னன்னா, இந்த பாரதி ஏர்டெல் மட்டும் கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டுகளுமே ஒரு வருஷம் கூட தவறாம ஒவ்வொரு வருஷமும் அவங்களோட ஃபண்டை வந்து கொடுத்திருக்காங்க. சரிங்க, இதுல வந்துட்டு இந்த ஐந்து ஆண்டுகள்ல இந்த மாதிரி ஒரு சென்செக்ஸ் நிறுவனங்கள்ல இப்படி எல்லாம் ஃபண்டு கொடுத்திருக்காங்கிற ஒரு தகவல் இருக்கட்டும். இதையுமே அடிச்சு தூக்குற லெவல்ல கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவை தேர்தலுக்கு முன்னாடி இந்த bjp அரசாங்கம் மட்டும் வந்திருக்கக்கூடிய ஒட்டுமொத்த இந்த எலக்ட்ரல் பாண்டோட ஃபண்டுல எவ்வளவு கோடி ரூபாய் வாங்கியிருக்காங்க தெரியுங்களா? அதுல மிக முக்கியமா எந்த நிறுவனம் இவங்களுக்கு அதிகமான ஃபண்டை கொடுத்திருக்காங்க தெரியுங்களா? அந்த தகவலை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். இப்படியே ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு பின்னாடி போவோம். இந்த மக்களவை தேர்தல் நடக்கிறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு காலகட்டங்கள்ல கிட்டத்தட்ட இந்த எலக்ட்ரல் பாண்டின் மூலமாக ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு புள்ளி எட்டு ஏழு கோடி ரூபாய் வந்து பாத்தீங்கன்னா எலக்ட்ரல் பாண்டின் வாயிலாக பதிமூணு கட்சிகள் வந்துட்டு பணம் வாங்கியிருக்காங்க. அதுல பாஜக மட்டும் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எழுநூத்தி பத்தொன்பது புள்ளி மூணு ரெண்டு கோடி ரூபாய் வந்து இந்த எலக்ட்ரல் பாண்டின் மூலமாக பணம் வாங்கியிருக்காங்க. மொத்தமா நான் சொன்னது பதிமூணு அரசியல் கட்சிகள். அப்ப கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எழுநூத்தி பத்தொன்பது புள்ளி மூணு ரெண்டு கோடி ரூபாய் பாஜகவுக்கு மட்டும் போயிடுச்சுன்னா, அப்ப மீதி இருக்கக்கூடிய தொண்ணூத்தி அஞ்சு புள்ளி இருபத்தி ஒன்பது கோடி ரூபாய் மட்டும்தான், மீதி இருக்கக்கூடிய தொண்ணூத்தி அஞ்சு புள்ளி ரெண்டு ஒன்பது கோடி ரூபாய் மட்டும்தான் ஆஹ் பன்னிரெண்டு கட்சிகளுக்குமே வந்து பாத்தீங்கன்னா பாதி பாதி அப்படியே போயிருக்கு. அதுல மிக முக்கியமா வந்து பார்க்கும் பொழுது தொண்ணூத்தி மூணு சதவீதம் இந்த பாஜகவுக்கு மட்டும் போயிருக்கு. அதுல இருந்து மீதி இருக்கக்கூடிய சதவீதத்துல ஒரு மூணு புள்ளி ரெண்டு சதவீதம் மட்டும் இந்த காங்கிரஸ் கட்சிகளுக்கு போயிருக்கு. கிட்டத்தட்ட இவ்வளவு கோடிக்கணக்கான பணத்தை வந்துட்டு எந்தெந்த நிறுவனங்கள் அள்ளி கொடுத்திருக்காங்கிற ஒரு கேள்வி வந்து பாத்தீங்கன்னா இங்க நமக்கு எழும். அதன் அடிப்படையில பார்க்கும் பொழுது கொல்கத்தாவை சேர்ந்து இருக்கக்கூடிய மிக முக்கியமாக நிறுவனமாக இருக்கக்கூடியதுதான் மகேந்திர குமார் ஜாலன்ஸ் ஃபிலிம்ஸ் மற்றும் ஹைதராபாத் பேஸ்ல இருக்கக்கூடிய மேகா இன்ஜினியரிங். இந்த ரெண்டு நிறுவனங்களும் தான் டாப் மோஸ்ட் இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதோட லோக்சபா எலெக்ஷனுக்கு முன்னாடி டாப் மோஸ்ட்ல எலக்ட்ரல் பாண்ட் வாங்கி இருக்கக்கூடிய நிறுவனங்களா அமைஞ்சிருக்கு. இதை பத்தின தகவல் கூட கடந்த மார்ச் இருபத்தி ஒன்னாம் தேதி உச்சநீதிமன்றத்தோட உத்தரவின் அடிப்படையில எலெக்ஷன் கமிஷன் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த தரவுகள்ல இருந்து தான் நம்மளால இதை தெரிஞ்சுக்க முடியுது. நாம் இன்னும் சொன்ன மாதிரி பாஜகவுக்கு ஒரு தொண்ணூத்தி மூணு சதவீதம் ஃபண்டை வந்துட்டு கொடுத்து அப்படியே அதை ஆஃப் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. மீதி இருக்கக்கூடிய மூணு புள்ளி ரெண்டு சதவீதத்தை ஃபண்டு வந்துட்டு காங்கிரஸ் போயிருக்கு. மீதி இருக்கக்கூடிய சின்ன சின்ன கட்சிகளுக்கு அப்படி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா பணம் வந்துட்டு ஸ்பிளிட் அவுட் ஆயிருக்கு. இதன் அடிப்படையில பார்க்கும் பொழுது நம்ம ஆல் இந்தியா திரிணாமுல் காங்கிரஸ்க்கு மட்டும் முப்பத்தி ஆறு புள்ளி ரெண்டு கோடி ரூபாய் வந்துட்டு இந்த நிறுவனங்களின் சார்பா போயிருக்கு. இதை தொடர்ந்து பிஆர்எஸ்க்கு வந்துட்டு கிட்டத்தட்ட பதிமூணு புள்ளி ஆறு கோடி ரூபாய் போயிருக்கு. இதை தொடர்ந்து சமாஜ்வாடி பார்ட்டிக்கு மட்டும் கிட்டத்தட்ட பத்து கோடி ரூபாயும், இதே மாதிரி சிவசேனா கட்சிக்கு மட்டும் கிட்டத்தட்ட எட்டு புள்ளி நாற்பத்தஞ்சு கோடி ரூபாயும் இந்த நிறுவனங்களின் மூலமாக எலக்ட்ரல் பாண்ட் வாயிலாக கொடுக்கப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாம Aam Aadmi party, Nationalist Congress party, அப்புறம் நம்மளுடைய டிஎம்கே, இந்த எல்லா கட்சிகளுக்குமே கிட்டத்தட்ட ரெண்டு கோடி ரூபாய் பணத்தை வந்துட்டு ஒவ்வொரு கட்சிக்கும் எலக்ட்ரல் பாண்டின் வாயிலாக கொடுத்திருக்காங்க. இதனுடைய சேர்ந்து இந்த ஆர்ஜேடி கட்சிக்கு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்னு புள்ளி அஞ்சு கோடி ரூபாயும், அதே மாதிரி ஜேடியை பொறுத்த வரைக்கும் ஒரு கோடி ரூபாயும், அதே மாதிரி ஜம்மு அண்ட் காஷ்மீரோட நேஷனல் கான்ஃபரன்ஸ்க்காகவே கிட்டத்தட்ட ஐம்பது லட்ச ரூபாயும் இந்த நிறுவனங்கள் வந்துட்டு கொடுத்திருக்காங்க. அப்ப ரெண்டாயிரத்தி பத்தொன்பது லோக்சபா எலெக்ஷனுக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா இந்த குறிப்பிட்ட நிறுவனங்கள் இவ்வளோ கோடி ரூபாய் பணத்தை அள்ளி கொடுத்ததற்கான பின்னணி என்ன, எதற்காக இவங்க இவ்வளோ கட்சிகளுக்கு வந்துட்டு கொடுக்கணும்? அப்ப எல்லா கட்சியுமே கவர் பண்ற வகையில கொடுத்திருந்தாலுமே பாஜகவுக்கு மட்டும் இத்தகைய அதிக மதிப்பிலான பணங்களை வந்து கொடுத்திருக்கக்கூடியதுக்கான காரணம் என்னங்கிறது தான் இங்க நமக்கு மிக முக்கியமா கேட்கப்படக்கூடிய ஒரு கேள்வியா அமைஞ்சிருக்கு. மிக முக்கியமான பல தனியார் நிறுவனங்கள் வந்து பாத்தீங்கன்னா குறிப்பிட்ட இந்த பாஜக அரசாங்கத்திற்கு மட்டும் ஏன் இவ்வளவு நிதிகளை வந்து கொடுத்திருக்காங்க, அப்ப இந்த நிதிகளை கொடுத்ததுக்கு அப்புறம் அதனால இவங்க என்ன மாதிரியான பெனிஃபிட்ஸ் அடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிற கேள்வி நம்ம மத்தியில தோண்டிட்டே இருந்தாலும் கூட இந்த எலக்ட்ரல் பாண்டோட தரவுகளை வந்துட்டு வெளியிட்டதோட இதை நிறுத்தாம இதன் பின்னிலையில இருக்கக்கூடிய இந்த நிறுவனங்கள் எதற்காக இங்க கொடுத்திருக்காங்க, எதனால இந்த ரைடெல்லாம் ஸ்டாப் ஆயிருக்கு அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே வந்துட்டு கேள்வி கேட்டு மேலும் எஸ்பிஐ மற்றும் இசிஐ கூட வந்து கேள்வி கேட்கக்கூடிய நிலையில தான் இப்ப இருந்துட்டு இருக்கு. அப்ப இந்த கேள்விகளை வந்துட்டு அவங்க விசாரணைகள் மூலமாக கேட்கப்பட்டு அவங்களோட பதில்கள் மூலமாக அவங்க என்னென்ன மாதிரியான குற்றங்கள்லாம் செஞ்சிருக்காங்க, அந்த குற்றங்களுக்கான தண்டனை என்ன கிடைக்கும் அப்படிங்கிறது வெளியில வந்தால் மட்டும்தான் இந்த எலக்ட்ரல் பாண்டோட இந்த தீர்ப்பு ஒரு முழுமையான ஒரு நிலையை அடையுங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. இன்னைக்கு இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் நம்ம மத்தியில தோணக்கூடிய மிக முக்கியமான கேள்விகளுக்கு ஆன்சர் கிடைச்சா மட்டும்தான் இந்த எலக்ட்ரல் பாண்டோட ஜட்ஜ்மெண்ட்க்கு ஒரு முழு மதிப்பாக இருக்கும் அப்படிங்கறது அடிப்படையிலையும், மேலும் மிக குறிப்பிட்ட சில நிறுவனங்கள் வந்துட்டு கோடிக்கணக்கில் இந்த பாஜக அரசாங்கத்திற்கு எலக்ட்ரல் பாண்டு மூலமாக நிதி கொடுத்திருக்கக்கூடிய இந்த செய்தியை பத்தி தான் பார்த்திருக்கோம். இதே போல பல அரசியல் மற்றும் நீதித்துறை சார்ந்த தகவல்களை தெரிஞ்சு கொள்வதற்காக நம்முடைய Tamil Kural வலைதளத்துடன் இணைந்திருங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.